Tamil வணக்கம். ஐரோப்பிய தலைவர்களுக்கு திறக்காத அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய பிரதான வாசல் கதவு ஒரு காலத்தில் அல்குவைடா பயங்கரவாதியாக கருதப்பட்ட சிரியாவினுடைய அதிபர் அகமட் அல் ஜாராவிற்கு திறந்தது ஏன்? நேற்றைய பயங்கரவாதி இன்றைய ஜனநாயகவாதி. அமெரிக்காவை நம்பி பயங்கரவாதி என்று கூச்சலிட்ட ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் மூச்சு திணறி நிற்கின்றன. இதே வேலையை ஐரோப்பிய நாடுகள் செய்து கொண்டால் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளுமா என்று தமக்குத்தாமே கேள்வி கேட்க வாய்ப்பு உண்டு. வெள்ளை மாளிகைக்கு உள்ளே ஒரு பயங்கரவாதி, இது ஒரு சகாப்த மாற்றம் என்று டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் சொன்னதாக இன்னொரு செய்தி. அமெரிக்க இராணுவத்துடன் நேருக்கு நேர் பயங்கர போர் புரிந்த அகமட் அல் ஜாரா நேற்று வாஷிங்டனில் அமெரிக்க இராணுவத்துடன் பாஸ்கெட் பால் விளையாடிய காட்சி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவும் சிரியாவும் சேர்ந்து அடைய போகின்ற இலக்கு என்ன? மத்திய கிழக்கு நாடுகளுக்குள் கேள்வி, பதிலற்று தொங்குகின்றது கேள்வி. சிரியா மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா விலத்தியது. 180 தினங்களுக்கு பரிசோதனை விலத்தல். அதற்கு உள்ளாக சிரியா அமெரிக்கா கேட்ட நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். நிபந்தனைகள் என்ன? அங்குதான் இருக்கின்றது சூத்திரம். இன்று காலையில் இருந்து இதுவரை கிடைத்த முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. இந்த ஆண்டினுடைய வரலாற்று புகழ்மிக்க புகைப்படம் எது? சர்வதேச பயங்கரவாதியாக கருதப்பட்ட சிரியாவினுடைய அதிபர் அகமட் அல் ஜாராவும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையில் கைகுலுக்கிய புகைப்படம் தான் இந்த ஆண்டின் சிறந்த புகைப்படமாகும். ஒருவர் பயங்கரவாதி, இன்னொருவர் பயங்கரவாதி என்று பட்டமிட்டவர். இந்த இருவரும் தன்னை மறந்து சந்தித்த வேளை இது. அல்குவைடா பயங்கரவாதியாகவும் சுமார் 6 ஆண்டு காலம் அமெரிக்காவினுடைய சிறை கொட்டடியில் இருந்தவருமாகிய சிரிய அதிபர் இப்பொழுது அமெரிக்க அதிபரை வெள்ளை மாளிகையில் சந்தித்தது ஐரோப்பாவிற்கு பலத்த கசப்பாக இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. பயங்கரவாத பட்டியலில் இருந்து கடந்த வெள்ளிக்கிழமை இவர் விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்பை அவர் சந்தித்திருக்கின்றார். அமெரிக்கா சொன்னால் பயங்கரவாதி, அமெரிக்கா சொல்லாவிட்டால் அவர் ஜனநாயகவாதி என்றால் இதுவா பயங்கரவாதத்திற்கான வரையறை என்ற கேள்வி ஒவ்வொரு நாடுகளினுடைய உயர் மட்டங்களையும் கேட்காமல் இருக்க முடியாது. மேலும் அமெரிக்காவிற்கு வருகின்ற தலைவர்கள் வெள்ளை மாளிகையினுடைய பிரதான வாசலில் ஊடாக வர செய்து அதி உயர் மரியாதை கொடுக்கப்படுவது இல்லை. அவர்கள் அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்திற்கு உள்ளே இரண்டாந்தர பிரஜைகளாகவே வர முடியும். ஆனால் அகமட் அல் ஜாராவிற்கு மட்டும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய பிரதான வாசலின் ஊடாக கொடுக்கப்பட்ட அழைப்பானது உலக தலைவர்களை திணறி பார்க்க வைத்திருக்கின்றது.
இது மிக மிக முக்கியமான ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. இது குறித்து டென்மார்க்கினுடைய செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் தொலைக்காட்சி சேவை 2ற்கு கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவினுடைய வரலாற்றில் இது ஒரு புதிய சகாப்தத்தினுடைய தொடக்கம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த புதிய சகாப்தத்தினுடைய நோக்கம் மத்திய கிழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் இனி முக்கியமான பாத்திரம் ஒன்றை வகிக்க இருக்கின்றார். அந்த பாத்திரத்திற்கான நடவடிக்கைகளை அவர் முன்னெடுத்திருக்கின்றார். எனவே இதுவரை காலமும் இருந்த மத்திய கிழக்கு தொடர்பான அமெரிக்காவினுடைய அணுகுமுறைகளில் ஓர் அடிதலையான மாற்றம் வருகின்றது என்பது இதனுடைய பொருளாகும். சிரியா நாட்டில் காப்பெட் குண்டு வீசி பெருந்தொகையானவர்களை அழித்து தள்ளிய ரஷ்யாவிற்கு எதிராக இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய கரங்கள் சிரியாவில் உயர்ந்திருக்கின்றது. இந்த சந்திப்பின் பின்னதாக சிரிய அதிபர் அகமது அல் ஜாராவினுடைய காரியாலயம் தகவல் தருகின்ற பொழுது, இரு நாடுகளும் பொது நலன் கருதி இணைகின்றன என்றும் இருவருடைய இலக்கும் என்ன சர்வதேச பிராந்திய கேள்வி காதுகளில் ஒலிக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே பிராந்திய நாடுகளில் பலத்த அதிருப்தி ஏற்படும். அமெரிக்காவுடன் இணைந்திருக்கின்றது சிரியா, ஆனால் காசாவில் எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. இஸ்ரேலுடன் அமெரிக்கா இணைந்து நிற்கின்றது. இந்த நிலையில் சிரிய அதிபரனுடைய இந்த நிலைப்பாடானது பலத்த கேள்விகளையும் சங்கடத்தையும் அவருக்கு ஏற்படுத்தும். இதேவேளை இந்த சந்திப்பின் பொழுது அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் சிரியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அசாட் ஹசன் அல் ஜைபானி ஆகியோரும் அங்கிருந்திருக்கின்றார்கள். ஆனால் ஊடகவியலாளர்கள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. டிராய்டருக்கு மட்டும் சில புகைப்படங்களை வழங்கி இருக்கின்றார்கள். அவைகள் மட்டும் வெளியே வந்திருக்கின்றன. இந்த நிலையில் சிரிய அதிபர் அகமது அல் ஜாராவின் மீது விதிக்கப்பட்ட பயங்கரவாத தடை பட்டியல் விலத்தப்பட்டது. அத்தோடு சிரியாவிற்கு 180 தினங்கள் பொருளாதார ரீதியாக அமெரிக்கா விதித்த தடைகளும் விலத்தப்படுகின்றன. இதனால் இந்த 6 மாத கால பகுதிக்கு உள்ளாக சிரியா தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நிபந்தனையாகும். அன்று அகமது அல் சாராவினுடைய தலைக்கு 65 மில்லியன் குரோனர்கள் விலை வைத்தது அமெரிக்கா. 43 வயதுடைய அகமது அல் ஜாரா வாஷிங்டன் டிசிக்கு வந்து அமெரிக்க இராணுவத்துடன் பாஸ்கெட் பால் விளையாடிய பொழுது அவருக்கும் அமெரிக்க இராணுவத்திற்கும் இடையே எந்த பிரிவும் காணப்படவில்லை. 2024ஆம் ஆண்டு சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாட்டை பதவியிலிருந்து நீக்கி அதிகாரத்திற்கு வந்த இவர் அடுத்த தை மாதம் அதிபராக உயர்ச்சி பெற்றார். அமெரிக்க படைகளுக்கு எதிராக நேற்று போர் புரிந்த ஒருவர் இன்று அமெரிக்க படைகளுடன் பாஸ்கெட் பால் விளையாடுவது சர்வதேச அரசியல் களத்தில் எதுவும் நடக்கலாம், அரசியலில் இது எல்லாம் சகஜமப்பா என்கின்ற கவுண்டமணி பாணியிலான குரலே இவர்களிடமும் இருந்து வந்திருக்கின்றது.
அகமட் அல் ஜாரா அல்கொய்டாவில் இருந்து வெளியேறி 2016ஆம் ஆண்டு ஹயாட் தஹீம் அல் ஜாரா என்கின்ற குழுவை அமைத்திருந்தார். 13 வருட சிரிய உள்நாட்டு போரின் பின்னதாக யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வந்ததில் இவர் முக்கிய பாத்திரம் வகித்தார். ஆனாலும் சிரியாவினுடைய சிறுபான்மையினரை இன்னமும் கட்டுப்பாட்டில் இவர் கொண்டு வரவில்லை. அந்த நாடு ஒரு போர்க்களமாகவே இருக்கின்றது. சிரிய அதிபர் ஆசாட் ஜியா முஸ்லிம் பிரிவை சேர்ந்தவர், அதில் இருக்கின்ற அலாவிச பிரிவை சேர்ந்தவர். அவர்களுடைய போர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அகமட் அல் ஜாராவை பார்த்து இளம் கவர்ச்சியான மனிதன், கடுமையான மனிதன், கடுமையான கடந்த கால பிரதிநிதியாக இருக்கின்றார், கடந்த கால கடுமையான போர் வீரன் என்று அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அகமட் அல் ஜாரா கடந்த செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் பேசும்போது சிரியா தனது நீதிக்கான உரிமையை சர்வதேச அரங்கில் மீட்டெடுத்துள்ளது என்று கூறியிருக்கின்றார். இப்பொழுது இருவருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சு என்ன விடயங்கள் என்று வெளிவராவிட்டாலும் முதல் கட்டமாக வந்திருக்கும் தகவல்களின்படி அமெரிக்க இராணுவ தளத்தை சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் சிறப்போடு அமைக்க அனுமதி வழங்க வேண்டும். இரண்டாவது, சிரியா அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று சரியா என்று ஆராய வேண்டும். மூன்றாவது, IS அமைப்பிற்கு எதிரான போரை சிரியாவின் அகமட் அல் சாரா அமெரிக்காவுடன் இணைந்து முன்னெடுக்க வேண்டும். ஆகிய மூன்று விடயங்கள் பேசப்பட்டதாக தெரிய வருகின்றது. இதேவேளை இந்த பிரச்சனை பல கேள்விகளை எழுப்புகின்றது. முதலாவது, இது திரைப்படம் அல்ல. சிரியாவை நினைத்தவுடன் அடிதலையாக மாற்றுவதற்கு அந்த நாட்டினுடைய கள நிலவரம் அப்படி இல்லை. இரண்டாவது, அமெரிக்காவுடன் உறவு கொண்ட மத்திய கிழக்கு நாடுகள் தங்களை விட சிரியா பெரிதா, அமெரிக்க வெள்ளை மாளிகையினுடைய தலைமை வாசலினால் வரவேற்கக்கூடிய அளவிற்கு சிரியா செய்த மாற்றம் என்ன அமெரிக்காவிற்கு என்ற கேள்வி இருக்கத்தான் செய்யும். மூன்றாவது, சிரியாவினுடைய சிறுபான்மையினர் விவகாரத்தை ஆக்கபூர்வமாக கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. சிரியாவினுடைய இப்போதைய அதிபர் அதற்கு தயாராக இருந்தாலும் சிறுபான்மை மக்கள் அவர்களை ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் நீண்ட காலமாக பெரும்பான்மை மக்களை ஆட்சி செய்து அதிகார கட்டிலில் இருந்து விழுந்தவர்கள் இலகுவில் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இது ஒரு பிரச்சனை. மேலும் இதில் இருக்கின்ற சிக்கல், சர்வதேச நாடுகள் அமெரிக்கா பயங்கரவாத பட்டியல் என்றவுடன் தாங்களும் பயங்கரவாத பட்டியலை கையில் எடுத்து அதை வைத்து பல நாடுகள் பிழைப்பும் நடத்தி இருக்கின்றன. இப்பொழுது தாங்கள் என்ன செய்வது என்று யோசிப்பார்கள். ஏனென்றால் தாங்கள் தடையை விலத்துகின்ற பொழுது அமெரிக்கா தடையை விலத்தினால் நீங்களும் விலத்துவீர்கள் என்றால் உங்களுக்கான சொந்த ஈகம் என்ன என்ற கேள்வி அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சிகளிடையே வரும். அடுத்தபடியாக பயங்கரவாத பட்டியல் என்பது சுயநலத்திற்காக போடப்பட்ட ஒரு பட்டியலா, உண்மையில் பயங்கரவாதத்திற்காக போடப்பட்ட பட்டியலா என்கின்ற விவாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் எழும்புவதற்கு இது காரணமாக அமையும். மூன்றாவது, அகமது அல் சாரா பயங்கரவாதி இல்லை, அவருக்கான தண்டனை இல்லை என்றால் ரஷ்ய அதிபர் இதுவரை நடத்தி இருக்கின்ற பெரும் இழப்புகளுக்கெல்லாம் ஒரு விடுப்பை வழங்கக்கூடிய சூழ்நிலை வருமா? இது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அகமது அல் சாரா அமெரிக்க இராணுவத்தினுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்தார் என்றால் அந்த தண்டனையில் இருந்து அமெரிக்கா அவருக்கு விலக்கு அளித்து விட்டதா என்பதும் கேள்வியாக இருக்கின்றது. இவ்வாறு பல சங்கடங்கள் இருந்தாலும் இந்த இடத்தை நோக்கி அமெரிக்கா கால் வைத்திருப்பதை ஓர் அதிரடியான முயற்சிதான் என்று பாராட்டுகின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.